வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அப்படியே உக்காந்து தூங்கிட்டு இருக்கேன். உக்காந்தேன், அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். வாக்கிங் போகல இன்றைக்கி. காலைல ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சு சிறுவாபுரி முருகன் கோயிலும் பெரியபாளையம் கோயிலும் போயிட்டு வந்தேன். போகிறப்போ எனக்கு ஒரு ஒன் ஹவர் அவ்வளோதான் ஆகும். வரப்போ ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ ஒரு டிராஃபிக்கு. வீக் டேஸ் இல்லையா இன்றைக்கி. வந்துட்டு அப்படியே உக்காந்து கீழே போனேன். கடனை தம்பியை குளிப்பாட்டி, அதுக்குள்ளே என் ஒய்ஃப் வந்து தோசை சுட்டு கொடுத்துட்ருக்காங்க தம்பிக்கு. தோசை சுட்டு கொடுத்து சாப்பிடாம உட்காந்துருக்கான். அப்புறம் சாப்பிட்றா சொல்லிட்டு சாப்பிட வச்சு அப்புறம் குளிக்க வச்சேன். அவன் குளிக்காமல் சாப்பிட மாட்டான். ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா சொன்னேன். சரின்ட்டு முடிச்சுட்டு மேலே வந்து உக்காந்தேன். உக்காந்தான் தெரியும், அப்படியே அப்படியே உட்காந்து தூங்கிட்டு இருக்கேன். அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எண்பது நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது கிலோமீட்ரு காலையிலே போயிட்டு வந்துட்டேன். மணி இப்போ என்ன இருக்கும், ஒரு பன்னெண்டரை இருக்கும், அவ்வளோதான். பன்னெண்டரை பதினொன்று முக்கால் இருக்கும். மற்ற என்ன சமைக்கிறாங்கன்னு தெரில. இன்றைக்கி காலைல சாப்பாடு ஸ்கிப் பண்ணிட்டேன். பசி எடுக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கொஞ்சம் கலோரி குறையட்டுமே, கொஞ்சம் கலோரி குறையட்டும். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் கலோரி தேவைப்படுது. நம்ம ஒரு ஆயிரம் கலோரி சாப்பிட்டா ஒரு ஆயிரம் கலோரி மிச்சமாக இல்லையா? இன்றைக்கி காலைல ஒன்று சாப்பிட்டு மத்தியானம் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு கப்பு ரெண்டு கப் ரைஸ் கொஞ்சம் வெஜ் வெஜிடபிள் எடுத்துப்பேன். நைட்டு ரெண்டு சப்பாத்தி ரெண்டு தோசை, அவ்வளோதாங்க நான் எடுக்கிறேன். இவ்வளோ ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது, இது வரைக்கும் நல்லா சாப்பிட்டாச்சு. என்னன்னா நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ இன்னும் இருக்க போகிறது எத்தனை வருஷம்னு தெரில. இனிமேட்டு இருக்கிறதெல்லாம் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. என்ன இந்த வாரம் வரேன் பேர வந்துட்டானா, இந்த வாரம் வரேன். அதான் அது வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கலான்ட்டு. முருகன் கோயில் போயிட்டு வரப்போ மூணு முருங்கைக்காய் வாங்கினேன். இப்போ தான் வீட்டில் கட் பண்ணி வச்சுருக்காங்க. மூணு முருங்கைக்காய் பத்து ரூபா வாங்கினேன். சீப் இல்லையா? இந்த ஒரே ஒரு மாங்காய் ஏழு ரூபா நாங்கள் ஒரு அம்மா வேணாம்மா பத்து ரூபா தாம்மா சொல்லிட்டு பத்து ரூபா கொடுத்துட்டு ஒன்று வாங்கிட்டேன். இது வந்து ஒரு பீஸ் கணக்கு. ஒரு பீஸ் வந்து மூணு ரூபா, ரெண்டு பீஸ் தாம்மான்னேன். சரி, சாம்பார் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மஞ்சள் பூசணிக்கான்னுவாங்க, உடம்புக்கு நல்லது. இது சூப் மாதிரி போட்டு இந்த பூசணிக்காய் தண்ணி குடித்தா உடம்பு கொஞ்சம் இளைக்கும்னாங்க. சரி, இதை நான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி பாருங்கள், இது ஒரு பத்து ரூபா, இது ஒரு பத்து ரூபா, மூணு ரூபா மூணு ரூபா ஆறு ரூபா, பத்து பதினாறு ரூபாவில் இது வாங்கிட்டு வந்துட்டேன். அது கிராமம், கிராமத்தில் இருக்கிறதால வாங்கிட்டு வந்தேன். இந்த மாங்காய் போனாட்டி இங்கே பக்கத்தில் இங்கே வாங்கின கடையில் இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா கால் கிலோ வாங்கினேன். பட் இன்றைக்கி இந்த மாங்காய் ஏழு ரூபா. நான் அந்த அம்மா கிட்ட பாவம் பத்து ரூபா வச்சுக்கமா கொடுத்துட்டு ஒரு அம்மா அப்படி ரோட்டில் வச்சு நம்ம ஒரு மாங்காய் ஒன்று ஊறுகாய் போடுறதுக்கு. ஸோ அந்த கிராமத்து சைடில் இங்கே இருக்கிற ஒரு சென்னையிலேருந்து வேளச்சேரியிலேருந்து ஒரு எழுபது எண்பது எழுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற சிவபுரி முருகன் கோயில் கிராமத்திலே இவ்வளோ கம்மியாக கிடைக்குதுன்னா, சில பேர் கிராமத்திலே வாழ்கிறாங்க, அவங்களெல்லாம் என்ன சீப்பாக இருக்கும் இல்லையா?
எங்கள் ஒய்ஃபு என்ன ஒரு பெரிய ஆசைன்னா தக்காளி வெண்டைக்காய் காய்கறி தோட்டம் மாதிரி போட்டு அதுலேருந்து பறித்து செய்யணுன்ட்டு ஆசை. அதெல்லாம் நடக்குமா? வயசு ஐம்பத்தி நாலு, ஒரு அறுபது வயசில் போய் என்ன செட்டில் ஆகிட்டான்னு ஒரு ஆசை இருக்குது எனக்கு. நம்மகிட்ட எதுவும் கிடையாது. அது வரைக்கும் இருப்போமான்னு கூட டவுட்டாக இருக்குது. ரைட், சாப்பாடு இப்போல்லாம் வடிக்கிறது. மருமக வந்திருந்து சாப்பாடு வடித்து தான் சாப்பிட்றது. குக்கர் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு குக்கர் மாதிரி ஆகிடுச்சு. விசில் மட்டும்தான் வைக்கல. சரி, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் ரொம்ப கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தானே டயர்டா, இல்லாட்டி காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடலாம் அந்த டயர்டான்னு தெரில. ஆ மணி பதினொன்று தான் ஆகுது. காலையில் ஏதாவது டிஃபன் பண்ணணும், இன்றைக்கி பண்ணலையே, கொஞ்சம் கேராகவும் இருக்குது. சரி பரவாயில்ல, எத்தனையோ நாள் காலைல சாப்பிட்டேன், இன்னொரு நாள் காலைல சாப்பிடாம இருந்தாங்க. அப்பா எங்கள் குழந்தைய பார்க்க போயிட்டாங்க. என்ன செஞ்சுருக்காங்க பார்க்கலாம். சாப்பாடு வடிச்சிருக்காங்க, ரசம், நேற்று நைட் ரசம், நேற்று நைட்டு குழம்பு இருக்குது. இதுவும் நம்ம நைட்டு தான் பண்ணாங்க, இது நைட்டு தான் பண்ணாங்க. ஸோ கொட்டுறதுக்கு மனசு வராது இல்லையா? இது என்னது? இது ஊறுகாய். இப்போ மாங்காய் வாங்கியிருக்கேன் நான், அந்த மாங்காய் ஊறுகாய் போடணும். வேறு என்ன தான் பண்ணியிருக்காங்க? ஆ, என் ஃபேவரட் மோர் குழம்பு. இதில் வந்து அந்த மெதுவடை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவரைக்காய், எங்கள் பாஷையில் அவரைக்காய் திகழ்றியம் அப்படின்னா அவரைக்காய் வந்து தொக்கு பண்ணியிருக்காங்க. இது எனக்கு சுமாராக தான் பிடிக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, நினைவுகள் நினைவுகள் வருமே. ஓகே, இன்னைக்கு ஸ்பெஷல் தான் மோர் குழம்பும் அவரைக்காவும். நேற்று நைட்டு இருக்க குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு இதை இதான் நம்ம இதெல்லாம் நல்லா செய்கிறப்போ எங்கள் அப்பா ஞாபகம் தான் வரும். எங்கள் அப்பா மோர் குழம்பு, அதில் வந்து ரெண்டு மெதுவடை இல்லாட்டி ஒரு மெதுவடை போட்டு மோர் குழம்பு நிறைய ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஜம்முன்னு சாப்பிடுவார். நல்லா சாப்பிட்டார். நான் இருக்கிற வரைக்கும் நல்லா கொடுத்துட்டேன். அவர் என்னன்னா வேணும்னு கேட்டாரோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டேன். என்ன சில சமயம் ஞாபகம் வரும், இந்த மாதிரி செய்கிறப்பெல்லாம் இருந்தால் கொடுத்துருக்கலாமேன்ட்டு.
இல்லையா? சரி, நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சமையல், சிம்பிள் சமையல். வாங்க சாப்பிடலாம். Thank you. இது வந்து பின்னாடி கொஞ்சம் இப்போது இது ஆறு நிமிஷம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், எதனா ஏதோ ஒரு சாங்ஸு நான் டான்ஸ் ஆனது இல்லாட்டி எதனா பழைய வீடியோஸ் கொஞ்சம் ஜாயின் பண்ணுவேன், கொஞ்சம் பாருங்கள். ஒரு எட்டு நிமிஷம் அப்படியே வலிக்கணும். எட்டு நிமிஷம் வந்தால் தான் வீடியோஸ் வந்து ரீச் ஆகும்னு சொன்னாங்க. அது ஒசரம் தான். இது ஆறு நிமிஷமோ நாலு நிமிஷம் தெரில. நான் அப்படியே கொஞ்சம் ஜவ்வு மிட்டாய் மாதிரி கொஞ்சம் வலிப்பேன். பின்னாடி எதனா டான்ஸ் ஆடுறதெல்லாம் சேர்ப்பேன் நான். பாருங்கள். Thank you.
ஆனா இந்த புலி, ஆனா இந்த புலி அட்ராக்ட் பண்ற புலி, அட்டாக் பண்ற புலி, அட்டகாசமான புலி, அசால்ட்டான புலி, அசத்தலான புலி, அசாத்திய புலி, அசுர புலி, அசரா புலி. இது அற்புத புலி, இது அதிசய புலி, இது அபூர்வ புலி, இது அம்சமான புலி, இது வாடாத புலி, இது வதங்காத புலி, இது வணங்காத புலி, இது வலிமையான புலி, இது சிறப்பான புலி, சிவப்பான புலி, செம்புலி, சீரும் புலி, இது அரும்புலி, இது பெரும்புலி, இது இளம்புலி, இது தமிழ் இனப்புலி, இது வீரப்புலி, இது விஜயப்புலி, இது வெற்றி புலி, இது வேட்டை புலி, இது கலைப்புலி, இது கலங்கா புலி, இது கலக்கலான புலி, இது களம் புகும் புலி, இது மணிப்புலி, இது தனிப்புலி, இது கவிப்புலி, இது வரிப்புலி, இது புறநானூற்று வரிப்புலி. இது சாதா புலி இல்ல, சரித்திரம் படைக்கும் புலி. இது வழுக்கி விழும் புலி அல்ல, வரலாறு படைக்கும் புலி, நரம்பு புடைக்கும் புலி, எதிரியின் எலும்புகளை உடைக்கும் புலி, எலும்புகளை உடைக்கும் புலி. இந்த புலி இது த- இந்த புலி இது தமிழ் புலி, இது பண்பாட்டு புலி, இது இது பட்டையை கிளப்பும் புலி, இது பைந்தமிழ் புலி, இது பச்சை தமிழ் புலி, இது தாவி குதிக்கும் புலி, தன் முத்திரையை பதிக்கும் புலி, இது தன்னம்பிக்கை உள்ள புலி, இது தமிழ் புலி, என்னுடைய விஜய் புலி.